சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
என்னதான் சார் நடக்குது ஓபிஎஸ் நயினார் நாகேந்திரனுக்குள்ள? நயினார் நாகேந்திரன் வந்து ஆதாரத்தை கொடுங்கன்றாரு, ஓபிஎஸ் வந்து ஆதாரத்தை கொடுத்துட்டாரு. இல்ல இல்ல காட்ட வேணாம், ஆதாரமா கொடுங்கன்றாரு. என்ன நடத்துக்கிட்டு?
நயினார் நாகேந்திரன் உண்மைக்கு மாறாக பேசுகிறாருன்னு ஓபிஎஸ் நிரூபிச்சிட்டார். அதுதான் அடிப்படையான விஷயம். ஸோ நயினாருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் ஓபிஎஸ் மேலே திருப்பி பழிய போடுறார். அதாவது ஓபிஎஸ் வந்து பிரதமர் சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டார், லெட்டர் எழுதினார். சைமல்டேனியஸாக நயினாரையும் ட்ரை பண்ணியிருக்கார். நயினார் எடுக்கலை, கால்ஸ் எடுக்கலை, மெசேஜுக்கும் பதில் சொல்லலை. ஓபி ஓபிஎஸ் வந்து பிஎம் காமிச்ச லெட்டரை பப்ளிஷ் பண்ணார். அந்த லெட்டர் பப்ளிஷ் ஆச்சு, எல்லாமே பப்ளிஷ் ஆச்சு, பொது வெளியில் வந்தது. அது நயினாருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரியாது இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி அவருக்கு தெரியாது அப்படின்னு சொன்னார்னா அவர் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை. அதனால் வந்து அது அப்படிலாம் மறுக்க முடியாது, அப்படிலாம் உண்மைக்கு மாறாக பேச முடியாது. அதனால் வந்து சைமில்டேனியஸாக லெட்டரையும் போட்டுட்டு என்னோடய வாழ்நாள் பாக்கியம்லாம் வேறு சொன்னார். அதெல்லாம் போட்டு ட்ரை பண்ணிருக்கார். இவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, ஓபிஎஸ் கிட்டேருந்து வர டெலிஃபோன் எதையும் எடுக்காதீங்க அப்படின்னு இவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா எடப்பாடி அங்கே ப்ரெஷர் பண்ணுறார், பிரதமரும் ஓபிஎஸும் சந்திக்கக்கூடாது, சந்திக்க அவர் நம்ம கூட்டணியிலே இருக்கிறதா இல்லையான்னு நான் முடிவு பண்ணல இன்னும், அதனால் அவர் சந்திக்கக்கூடாதுன்றது அவருடைய பாயிண்ட்டு. அதனால் அவரே என்ன சொல்கிறார் எடப்பாடி, நாங்களும் பாஜகவும் என்டிஏ கூட்டணியில் இருக்கோம், பாஜகவில் சில கட்சிகள் இருக்குது அப்படின்றார். அந்த அதுவே வந்து பாஜகவே ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஓபிஎஸ் அந்த கூட இருக்காரா இல்லையா, அவங்க கூட இருக்காரான்னு, தினகரனே கூட இருக்காரான்னு ஒத்துக்க மாட்டேன்றாங்க, தினகரனே இன்னும் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேன்றாங்க. அது மாதிரி இருக்குது நிலைமை. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் வந்து பிஎம் சந்திக்க விடாமல் பண்ணது வந்து எடப்பாடியோட ப்ரெஷர் தான். அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர் அவமானப்படுத்திட்டாங்க. அவமானப்படுத்திட்டாங்கிறது தான் அடிப்படையான விஷயம். அது வந்து அதுக்கு நயினாரும் துணை போயிருக்கார். அந்த அந்த கம்யூனிட்டி ரொம்ப கோபமாக இருக்காங்க, நம்ம ஆட்களை தொடர்ந்து அவமானப்படுத்துகிறாங்க. அந்த நம்ம ஓபிஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து விசுவாசமாக இருக்கார் பிஜேபிக்கு. அவர் பேச்சை கேட்டுன்னு சசிகலா அம்மாவே எதிர்த்தார், அவருக்கு வாழ்வு கொடுத்த சசிகலா அம்மாவே எதிர்த்தார், அவங்களுக்கு துரோகம் பண்ணார் பிஜேபி பேச்சை கேட்டு. இன்னைக்கு பிஜேபி பின்னாடி போனார், பிஜேபி இவர் முதுகில் குத்திட்டாங்க. சரித்திரம் திரும்புதுன்ற மாதிரி, ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்ன்ற மாதிரி, நீங்கள் ஒருத்தர் முதுகில் குத்தினா உங்கள் முதுகில் இன்னொருத்தர் குத்துவான்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. அது மாதிரி ஆயிடுச்சு இப்போ ஓபிஎஸ்க்கு. ஸோ பாஜக இவர் முதுகில் குத்திடுச்சு. அவர் வந்து விசுவாசமாக இருந்தார், விசுவாசத்துக்கு பலன் வந்து ஒன்றும் கிடையாது, விசுவாசத்துக்கு பலன் வந்து இது மாதிரி ஏமாற்றம் தான் முடிவாயிடுச்சு ஆக்சுவலாக. அதனால் அந்த நேரத்தில் வந்து இவர் வந்து பதில் சொல்லலை சரியா, கால்ஸ் எடுக்கலை கால்ஸ் எடுக்கல. அதனால் இவருக்கு வந்து இது மாதிரி நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, நான் எங்கிட்ட சொல்லியிருந்தா நான் வந்து சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பேன்னு சொல்கிறாருன்னு சொன்ன உடனே தான் இவர் சொல்கிறார், காமிக்கிறார், இவ்வளோ நான் ட்ரை பண்ணேன் பாருங்கள், அவர் கால்ஸ் எடுக்கலை, ரெஸ்பாண்ட் பண்ணலைன்றார். இதுக்கப்புறமும் அவர் வந்து இல்லை இல்லை ஓஎஸ் ஓபிஎஸ் சொல்கிறது சரியில்லை, இதுக்கு இவங்க தமிழிசை வேறு சப்பக்கட்டு கட்டுறாங்க, அது வேறு அவங்க வந்து ஒரு ப பக்கம் நயினாருக்கு முட்டு கொடுக்குறாங்க ஒரு பக்கம். அதனால் வந்து ஓபிஎஸ் வந்து பாவம், அவர் அவருடைய நிலைமையை அவர் சின்சியராக ட்ரை பண்ணியிருக்கார். இவங்க யாருமே அவருக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இல்லை. ஏன்னா ஓ எல்லாம் இபிஎஸ்க்கு பயந்துதான். அது இபிஎஸ் வந்து ஒரு கட்சி வச்சுன்னு அமைப்பாக இருக்கார். அவரை விடுறதுக்கு பாஜக ரெடியாக இல்லை. அவர் ஓடி போகிறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். ஆனால் அவரை விடுறதுக்கு பாஜக ரெடியாக இல்லை. அப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீ கேளு அப்படின்னு இவர் கே கண்டிஷன் போடுறாரு. அப்போ ஓபிஎஸ்ஸை சந்திக்கக்கூடாது பிஎம் அப்படின்னு கண்டிஷன் போட்டதை அவங்க ஏற்றுக்கிறாங்க. அதனால் அந்த அதன்படி தான் நடந்திருக்கு. அது வந்து அவமானம், அது வந்து ஓபிஎஸ்க்கு நடந்த அவமானம். அதனால் அவர் வந்து இவங்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்கணும்னு அவர் என்ன பண்ணுறார், அவர் த என்டிஏலேருந்து விலகிறார். விலகிறது மட்டும் இல்லாமல் ஸ்டாலினை போய் பார்க்குறாரு. ஸ்டாலினை போய் பார்த்தது தான் அவங்களுக்கு ரொம்ப ஷாக். என்டிஏலேருந்து விலகுனது கூட ஷாக் இல்லை, ஸ்டாலினை பார்த்தது தான் ரொம்ப ஷாக். அதுதான் அவங்க ஆடி போயிட்டாங்க, பாஜக மேலிடமே ஆடி போயிருக்கு. இப்போது அமித்ஷா எடப்பாடி மேலே கோச்சிக்கிறார், தேவையில்லாமல் ஒருத்தர் நம்ம இழந்துட்டோம் நம்ம. இப்போ தினகரனும் கிட்டத்தட்ட அதே ரூட் எடுப்பார். ஏன்னா தினகரனையும் நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேன்றீங்க, அவரும் என்டிஏல இருக்காருன்னு சொல்ல மாட்டேன்றீங்க. ஆனால் அவர் அவரை கேட்டால் என்ன சொல்கிறார், நான் என்டிஏல இருக்கானா இல்லையான்றது நயினார் நாகேந்திரன் சொல்வார்ன்றார். யார் முதலமைச்சர் அப்படின்றது அமித்ஷா சொல்வார்ன்றார். இவரை கேட்டால் எடப்பாடியை கேட்டால் காலம்தான் பதில் சொல்லணுன்றார். அப்போ அவரும் என்டிஏல இருக்காரா இல்லையான்னு தெரியல. அவரையும் கடைசி நேரத்தில் வந்து எடப்பாடி கைட்டி விட்றாருன்னா, ஏன்னா தினகரனும் ஓபிஎஸும் அரசியல் ரீதியாக ஒரு வளர்ச்சி அடைஞ்சால் அது இபிஎஸ்க்கு ஆகாது. அது இபிஎஸ்க்கு ஒரு பயமுறுத்துகிற விஷயம். அதே மாதிரி இபிஎஸ் அரசியல் ரீதியாக வளர்ச்சி அடைஞ்சா இல்லை அதிமுகவை தொடர்ந்து அவர் தக்க வச்சாருன்னா தினகரனோ இல்லை ஓபிஎஸோ நினைக்கிற விஷயங்கள் எதுவும் நடக்காது. அதிமுக ஒற்றுமையும் நடக்காது. இவங்களும் வந்து இவங்களை தோக்கடிக்கிறது தான் இபிஎஸோட வேலை. இவங்களை அரசியல் ரீதியாக ஒழிச்சு கட்டுறது தான் வந்து இபிஎஸோட வேலை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர் நம்மளை ஒழிச்சு கட்டுறதுக்கு இதாக இருக்கார், நம்மளை வந்து அதிமுகலையும் சேர்க்க மாட்டேன்றார், அதிமுக ஒற்றுமையை விரும்ப மாட்டேன்றாரு, நான் தான் அதிமுக பொதுச் செயலாளர்னு சுயநலத்தோட இயங்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் நம்மளை வந்து ஓரங்கட்டுறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காரு. நம்மளை நாளைக்கு என்டிஏலேருந்தே தள்ளி விட்டுருவாரு, நாளைக்கு நம்ம அதிமுகலையும் சேர்க்க மாட்டார். அப்போ நம்மளோட அரசியல் எதிர்காலம் சுத்தமாக இதாகிடும், ஒன்றும் இல்லாத போயிடும். அதனால் அவர் அந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதிமுகவை தோக்கடிச்சு இபிஎஸ்ஸை வந்து அரசியல் ரீதியாக பலவீன பலவீனப்பட வைக்கணுன்றதான் ஓபிஎஸ் எடுக்கிற நடவடிக்கை. அதோட ஒரு பகுதியாக தான் அவர் தன்னோட அரசியலை இப்போ பார்க்கறதுக்காக தான் இறங்கியிருக்காரு. ஏன்னா இது அவருடைய அரசியல், திமுக ஆட்சி அகற்ற அரசியல் இல்லை, அவரோட அரசியல், அவருக்கும் இபிஎஸ்க்குமான அரசியல்.
ம் இல்ல கம்ப்ளீட்டா இது வந்து எடப்பாடி பழனிசாமியோட பிரஷர் தானே.
ஆமாம், அதுலேருந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
பிஜேபி ஓபிஎஸ் வேணாம்னு நினைக்கல, பிஜேபி ஓபிஎஸ் வேணாம்னு நினைக்கல.
ஆ பிஜேபி ஓபிஎஸ் வேணாம்னு நினைக்கல, பிஜேபி எடப்பாடியோட ப்ரெஷருக்கு அடிபணிஞ்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
அது சந்திக்கிறது வரும்போது போகும்போது பொக்கே கொடுக்குறது என்ன சார் இருக்குது?
ம் ம் ம்
அதை கூட முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அப்புறம் அந்த கம்யூனிட்டியே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக அவங்க ஏற்கனவே என்ன நினைக்கிறாங்க,
இல்ல இது கம்யூனல் இஷ்யூவா கொண்டு போகணுமா?
கம்யூனல் இஷ்யூவா இல்லை, அந்த கம்யூனிட்டி அப்படி நினைக்குது. அந்த கம்யூனிட்டியை அவமானப்படுத்திட்டு தான் நினைக்கிறாங்க. ஒரு பிரதமர் வந்து விசுவாசமாக இருக்கார் ஓபிஎஸ், அந்த ஓபிஎஸ்க்கு நீங்கள் மரியாதை கொடுக்கல.
ஏன் டிடிவி தினகரன் அந்த கூட்டணியில தானே இருக்காரு.
டிடிவி தினகரன் இருக்கு, அவரை மட்டும் பிரதமர் சந்திச்சாரா?
இல்ல ஓபிஎஸ்ன்றவர் ஒரு அதிமுகவின் இருக்கக்கூடிய அந்த சித்தாந்தத்திற்கான ஒரு தலைவராக பார்க்கப்பட்டார். ஒரு பகுதி கூட்ட அதை போய் நம்ம சாதியோட முடிச்சு போட முடியுமா?
அப்படி இல்லை சார், அப்படி கிடையாது. அதிமுகவில் ஏற்கனவே வந்து சசிகலாவை வந்து எடப்பாடி பழி வாங்கிட்டார், தினகரனை பழி வாங்கிட்டார், அப்புறம் ஓபிஎஸ்ஸை பழி வாங்கிட்டார். எல்லாரையும் பழி வாங்கிட்டு இருக்கிற அதிமுக அந்த அந்த ஜாதி வந்து ஒரு காலத்தில் அதிமுகவுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளை அதிமுகவில் ஓரம் கட்டிட்டாங்க, சரி நம்மால் ஒருத்தர் வந்து பாஜகவோட க்ளோஸாக இருந்தார், அவருக்கும் வந்து சந்திக்கிறதுக்கு கூட என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, அவரை வந்து ரொம்ப கேவலமாக கிள்ளுக்கிறையாக நினைக்கிறாங்க, அலட்சியப்படுத்துகிறாங்க. அதுவும் எடப்பாடி பேச்சை கேட்டு அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படின்னு அங்கே சவுத்தில் வந்து ஏற்கனவே இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்ததில் அவங்க ஏற்கனவே வருத்தத்தில் இருக்காங்க. அந்த வன்னியர்கள் கோட்டா விஷயத்துலேயே வருத்தத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி முதுகில் குத்தும்போது, அவங்க ஆட்களை முதுகில் குத்தும்போது அந்த கம்யூனிட்டி வருத்தப்படுது ஆக்சுவலாக. அதுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது.
ம், ம், ம்.
அப்போது இந்த இந்த சூழலில் வந்து இப்போ இபிஎஸ் வந்து தன்னோட அரசியலை இது வந்து அவருக்கு அவர் வந்து இந்த அரசியலை அவர் எடுக்கலைன்னா, ஓபிஎஸ் எடுக்கலைன்னா அவர் அரசியலில் வந்து காணா போயிடுவார். இந்த இப்போ எடுக்கிற அரசியல் அவர் எடுக்கலைன்னா காணா போயிடுவார். இன்றைக்கி நீங்கள் ஸ்டாலினை பார்த்த உடனே பதட்டப்படுறீங்கல்ல, அவருக்கு டெலிஃபோன் பண்ணுறீங்க, நிர்மலா சீதாராமன்லேருந்து எல்லாம் ஆரம்பித்து பண்ணுறீங்க, அவர் கால் எடுக்க மாட்டேங்கிறார். கால் அவர் கால் எடுக்க மாட்டேங்கிறார் இப்போ. ஏன்னா இப்போ அவர் கால் எடுத்து பேச ஆரம்பித்தாருன்னா அவரை சுற்றி இருக்கிறவங்க அவரை விட்டு போயிடுவாங்க. அவர் சுற்றி இருக்கிறவங்க ஒரு விஷயத்தை அவர்கிட்ட தெளிவாக சொல்கிறாங்க ஓபிஎஸ்ட்டை, இன்னும் ஆறு ஏழு மாதத்துக்கு பாஜக பக்கமே நம்ம தலை காமிக்கக்கூடாது, எலெக்ஷன் நேரத்தில் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டோம், என்டிஏ விட்டு வெளில வந்துட்டோம். நம்ம வந்து இவரை பார்த்தது வந்து ஸ்டாலினை பார்த்தது அவர் நலன் விசாரிக்க பார்த்தோம், இல்லை வேறு பல விஷயங்கள் கூட பேசியிருக்காங்க வச்சுக்கோங்க. அரசியல்வாதிகள் சந்திச்சா என்ன வேணால் பேசுவாங்க. ஆனால் இது வெளியில் எப்படி போயிருக்கு விஷயம்னா, நம்ம ஏதோ திமுகவோட கூட்டணிக்கு போயிடுவோன்ற மாதிரி விஷயம் வெளில போயிருக்கு. அது அப்படியே போட்டோம். என்டிஏலேருந்து வெளில வந்தது வெளில வந்து அப்படியே இருக்கலாம். அங்கேருந்து ஏதாவது பிஎம் உங்களை பார்க்க விரும்புகிறாரு, அது பார்க்க விரும்புகிறாருன்னா அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. டிசம்பர் வரையும் இதே ரோலை மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு தான் அவருக்கு வந்து ஓபிஎஸ் சுற்றி இருக்கிறவங்க கொடுத்துருக்கிற சஜஷன். ஓபிஎஸ் இனிமேல் அதை தாண்டி அவங்க சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறத தாண்டி ஏதாவது பண்ணி பாஜக மீண்டும் அழைப்பு கொடுத்தா போய் சந்திச்சாரு, பிஎம் சந்திச்சார் அப்படின்னா ஓபிஎஸ் சுற்றி இருக்கிறவங்க வேற முடிவு எடுத்துருவாங்க, அவங்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேர்தலில் வின் பண்ணியாலும் பல விஷயம் இருக்குது. ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, ஓபிஎஸ் என்ன நினைக்கிறாரு, இபிஎஸ்க்கு பாடம் புகட்டணும். இது நமக்கும் இபிஎஸ்க்குமான இந்த இருபத்தாறுன்றது ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்குமான அரசியல். அவங்கள பொறுத்த மட்டும், அவரை பொறுத்த மட்டும், ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் இபிஎஸ்ஸை வீழ்த்தணுன்றது அவருடைய பாயிண்ட். அதிமுகவை கைப்பற்றணும், இபிஎஸ்ஸை வீழ்த்தணும். ஏன்னா இபிஎஸ் வந்து அதிமுக ஒற்றுமையை விரும்ப மாட்டேன்றாரு, அதிமுகவில் இவரை சேர்க்க மாட்டேன்றாரு, அவர் வந்து சுயநலமாக செயல்படுறார். அதனால் வந்து அவரை வீழ்த்தணுன்றதான் இவருடைய பாயிண்ட். அதுக்கான வேலைகளை அவங்க பண்ணுறது. அந்த பாலிடிக்ஸை தான் வந்து ஓபிஎஸ் கையில் எடுத்து திமுக தாவேக்காவோட சேரலான்னு பார்த்தா தவெக வந்து அதிமுகவை முழுசாக வீழ்த்துமான்றது ஒரு சந்தேகம் இருக்குது. அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்தால் கூட ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால திமுக பக்கமும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி வைக்கலான்ட்டு அவர் போயிருக்கார். திமுக நிச்சயமாக அதிமுகவை பல தொகுதிகளில் தோக்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தோக்கடிக்கும் போது இபிஎஸ் தானாகவே பலவீனம் அடைவார். அப்படி பலவீனம் அடைஞ்ச இபிஎஸ்ஸை கட்சியை விட்டு நீக்கிறதோ இல்லை அந்த கை கட்சியை கைப்பற்றுறதோ ஈஸியாக இருக்குன்றதுனால தான் அந்த இந்த ஃபைட்டை அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து ஓபிஎஸ் கையில் எடுத்திருக்கார். இதை வந்து எவ்வளோ நாள் எவ்வளோ மாதங்கள் இந்த விஷயத்தை கையில் எடுப்பார், தேர்தல் நேரத்தில் ஒரு திமுக அணியில் சேருவாரா இல்லை வேறு ஏதாவது டேர்னிங் பாயிண்ட் வருமானு இப்போ சொல்ல முடியாது. ஆனால் அவருக்கு இப்போ எடுத்துக்கிற ஸ்டாண்ட் என்னென்னா, டிசம்பர் வரையும் நம்ம இதே நிலைப்பாட்டில் இருப்போன்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கார். அதில் வந்து உறுதியாக இருப்பார்னு நம்ம நம்புகிறோம். அதில் ஏதாவது சேஞ்சஸ் வருமானு அரசியல்ன்றது என்றைக்கு வேணால் எப்படி வேணால் மாறும். அதனால் இன்றைக்கி லெவலில் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த லெவல் வரையும் பாஜகலேருந்து வர எந்த சமாதானத்தையும் ஏற்றுக்கிறதுக்கு அவர் ரெடியாக இல்லை. டிசம்பர் மாதம் பார்த்துக்கலாம். நாங்கள் மத்திய அரசு எடுத்து மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு செய்கிற விரோத துரோகங்கள்லாம் பட்டியல் எடுத்து நாங்கள் பேச போகிறோம். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு செய்கிற விஷயங்கள், மக்களுக்கு எதிரான விஷயங்கள்லாம் பேச போகிறோம். திமுகவும் திமுகவையும் பாஜகவையும் சம தூரத்தில் வச்சுருக்கோம் நாங்கள் அப்படின்னு ஒரு ப ஒரு அரசியலை ஆரம்பித்து பயணம் போகிறார். அந்த பயணத்தில் நம்ம ஏன் அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா, அதிமுகவில் வந்து இவர் போய் திமுகவில் சேர்றது அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது பல பேருக்கு. அதனால அந்த தொண்டர்களை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு திமுக எதிர்ப்புன்னு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறார். பாஜகவோட கூட்டு சேர்ந்தது வந்து அதிமுக தொண்டர்களுக்கு பலருக்கு பிடிக்கல. ஸோ அந்த அதிமுக தொண்டர்களை இழுக்கணும்னு பாஜக எதிர்ப்பு நிலை எடுக்கிறார். ஸோ இந்த ரெண்டு எதிர்ப்பு நிலை மூலமாக இவர் பயணம் போகும்போது அதிமுக அதிமுகவில் இருக்கிற பல பேரை வந்து அரவணைக்க முடியும், இபிஎஸ்க்கு எதிராக ஒரு அணி சேர்க்க முடியும்னு அவர் நம்புறார். அந்த பாலிடிக்ஸ் தான் இப்போ கையில் எடுத்திருக்கார்.
அமித்ஷா அவர் தமிழ்நாட்டு பயணத்துல சொல்லிட்டு போனாரு, அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம். அதனுடைய நீட்சியை அதை பார்க்கலாமா?
ஆமாம், கண்டிப்பாக. அது அதிமுக ஓபிஎஸ் என்ன நினைக்கிறார் அவரு, அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையாக நினைக்கிறார். ஆக்சுவலாக அது அதிமுக உட்கட்சி பிரச்சனையாக இருந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அது எடப்பாடி ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டார், நான் அவரை சேர்க்கவே மாட்டேன்றார். ஆனால் ஓபிஎஸ் என்ன பண்ணுறார், சட்டப்பூர்வமான ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தார். சிட்டி சிவில் கோர்ட்டில் வழக்கு பெண்டிங்காக இருக்குது. நான் தான் ஒருங்கிணைப்பாளர், இருபத்தொன்று டிசம்பரில் நடந்த எலெக்ஷனில் அடிப்படை உறுப்பினர்களாக உறுப்பினர்களால் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். என்னை நீக்கிறதுக்கு வந்து ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் வருஷம் நடந்த பொதுக்குழுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதே மாதிரி அந்த பொதுக்குழுவில் வந்து எடப்பாடியை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது சட்டப்படி சரியில்லைன்றதான் வாதம். இப்போ அதிமுக அடிப்படை விதிகள் படி அது சரியில்லைன்றதான் வாதம். ஸோ இந்த சூழலில் வந்து அந்த சட்ட போராட்டம் முடிவடைகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால என்ன பண்ணுறாரு, இந்த இந்த மீன் டைம் என்ன பண்ணுறாரு, அரசியல் ரீதியாக இபிஎஸ் வீழ்த்தணும்னா இந்த மாதிரியான காய்களை நகர்த்துறாரு ஓபிஎஸ்.
ம்.
அரசியல் ரீதியாக சட்டப்பூர்வமான ஒரு தீர்வு வரத்துக்கு ரொம்ப வருஷங்கள் ஆகலாம், மூணு வருஷங்கள் ஆகலாம், நாலு வருஷங்கள் ஆகலாம்.
ம்.
அதுக்குள்ளே இருபத்தாறு தேர்தலில் நம்ம கதையை வந்து இபிஎஸ் முடிச்சிருவார். அதனால் அதுக்கு முந்தைய நம்ம அவர் கதையை முடிக்கணுன்ட்டு தான் அரசியல் ரீதியாக இந்த ஸ்டெப்ஸை வந்து ஓபிஎஸ் எடுக்கிறார்.
இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வேறு ஏதேனும் ஒரு அணி கூட திமுக அப்படின்றாங்க, அவர் மறுக்கிறாரு, அரசியல்ல எது வேண்டாலும் நடக்கலாம். அப்படி போனா எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவும் பாதிப்புகள் ஏற்படுமா அதிமுக கட்சிக்கு? அவங்களுடைய ஓட் பேங்கா
கண்டிப்பாக இருக்கும் சார். அதிமுகவை தோக்கடிக்கணும் சார். இவர் பலமான கூட்டணி.
ஒரு ஓபிஎஸ்னாலயா?
இவர் திமுக அணியில் போய் சேர்ந்தார் வச்சுக்கோங்களேன் பன்னீர், அந்த அணியில் சேர்ந்து ஒரு அஞ்சு சீட்டோ ஆறு சீட்டோ வாங்கி போட்டி போடுறாரு வச்சுக்கோங்க. அது முக்கியம் இல்லை, முக்கியம் அது கிடையாது. எது முக்கியம்னா அந்த அணியில் இருக்கும்போது திமுக இபிஎஸ்ஸை தோக்கடிக்குது பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். இபிஎஸ் அதிமுகவை தோக்கடிக்குது பார்த்தீங்களா, அது ஓவரால் தமிழ்நாட்டில் தோக்கடிக்கும் போது அதிமுக தோத்துதுன்னா இபிஎஸோட செல்வாக்கு குறையும் இல்லை.
ஓவரால் தமிழ்நாட்டிலே இல்ல குறிப்பிட்ட அந்த அஞ்சு
அங்கே இருக்கிறவனே கேள்வி கேட்பான்ல இபிஎஸ்.
ஓபிஎஸ்னால எல்லா இடத்தையும் அடி வாங்க வாய்ப்பு இருக்கு.
ஓபிஎஸ்னால இல்லை, ஓபிஎஸ் திமுக அணியில் சேர்றதன் மூலமாக அது சவுத்தில் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு.
ம். ம்.
அதே திமுக அணி வந்து அதிமுகவை தோக்கடிக்கும். இப்போது இவர் போய் தாவேக்காவோட சேர்ந்தாருன்னா தாவேக்காவில் அதிமுகவை எல்லா தொகுதிகளையும் தோக்கடிக்க முடியுமாலாம் சொல்ல முடியாது.
ஓகே.
அது ஓட்டை பிரிக்க வேணால் செய்யலாமே தவிர ஜெயிக்க முடியாது.
ம்.
ஆனால் திமுகவோட சேரும்போது எளிமாக்கலாம், வெற்றி அதிமுகவை தோக்கடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வெற்றியை எளிமையாக்கலாம்.
இவர் அந்த அணியில் இருக்கிறதுனால இதை தோக்கடிச்சாருன்னா அது அதிகாரத்துக்கு திமுக வந்ததுன்னா அப்போ அந்த அதிமுகவை கைப்பற்றுறது கொஞ்சம் இபிஎஸ்ஸை நகர்த்துறது கொஞ்சம் எளிமையாக இருக்கும், இபிஎஸ்ஸை வீழ்த்துறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும்னு அவர் நினைக்கிறார்.
ம், ம், ம்.
அதுக்கான காய்களை தான் அவர் நகர்த்துறார். அதிமுக தோக்க தோக்கடிக்கிறது சார். இதுவரையும் இ ஓபிஎஸ் என்ன நினைச்சாருன்னா, அதிமுகவை நம்ம தோக்கடிக்கக்கூடாது, அரசியல் ரீதியாக நம்ம எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, ஏன்னா வந்து அது ரெட்டையில அது அம்மாவோட சின்னம், புரட்சி புரட்சி தலைவரோட இது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, அதிமுக ஜெயிச்சதுன்னா பலமடைகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இபிஎஸ் தான் பலம் பலமடைகிறார். அப்போது இபிஎஸ் பலமடைகிறதுக்கு எதுக்கு அதிமுக ஜெயிக்கணும்? அதனால் அதிமுகவை தோக்கடிங்க, தோக்கடிச்சா இபிஎஸ் பலவீனம் ஆயிடுவார், அந்த சமயத்தில் கைப்பற்றலாம் நம்ம அதிமுகன்றதான் பாயிண்ட். அப்போ அதுக்கு என்ன வழி? யார் கூட சேர்ந்தால் நம்ம அதிமுகவை தோக்கடிக்க முடியும்? தவெகவோட சேர்ந்தால் ஜெயிக்க முடியுமான்றது சந்தேகமாக இருக்குது. ஓட்டை பிரிப்பானே தவிர ஜெயிக்க முடியுமா சந்தேகமாக இருக்குது. அப்போ திமுக அணி வந்து எல்லா தொகுதிகளையும் அதிமுக எதிர்த்து நிற்கும். அப்போ அதிமுக தோக்கடிக்கிறது சரியான அணி அதுதான். ஸோ துரோகியை வீழ்த்துறதுக்கு எதிரியோடு சேர்ந்தாலும் தப்பு இல்லை அப்படின்ற பாயிண்ட்ல அவங்க மூவ் பண்ணுறாங்க காயின்.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி எதுவும் ஆரம்பிக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் வந்து ஆரம்பிப்பார் தேர்தல் நெருக்கத்தில். ஏன்னா தனி கட்சியாக இருந்து வந்து அவர் திமுகவில் போய் இணையெல்லாம் முடியாது. அவர் தனி கட்சியாக இருந்தால் சேர முடியும்.
ஓகே.
அது தவேகால அவர் போனால் கூட தனி கட்சியாக தான் போக முடியும். அதுக்கு ஏதோ ஒரு கட்சியாக ஏதோ ஒரு பேரில் ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து வந்து எலெக்ஷன் கமிஷனில் போய் பதிவுலாம் பண்ணலாம். அந்த நேமில் வந்து அவர் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நேமில் போய் சேர ஆ அதாங்க, ஒரு ஒன்ஸ் ஃபார் ஆல் முடிவு எடுத்துட்டாருன்னா இந்த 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 சண்டையே வேண்டாம், அந்த அந்த கேஸ் எப்படி வேணால் போட்டு, இதுவரையும் வந்து அந்த கேஸ் இருக்கிறதுனால தான் அவர் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட சுயேட்சையாக நின்னார்.
ஏன் கேஸ் போயிட்டு இருக்குல்ல, கேஸ் எல்லாம் போயிட்டு இருக்குல்ல,
இப்போ அந்த அந்த ஏன்னா வேற ஒரு கட்சின்னு ஆரம்பித்து போனார்னா இபிஎஸ் என்ன பண்ணுவார்? அந்த கேஸ் அடி வாங்கிடும். இபிஎஸ் போய் கோர்ட்டில் என்ன சொல்லுவார்? அவர் வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேல் அதை கேட்கறதுக்கான உரிமை அவருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அதை மூ மூட பார்ப்பாங்க. அதனால தான் இது நாள் வரையும் வந்து அந்த மாதிரி தனி கட்சி விஷயத்துக்கே போகல. ஆனால் இப்போவுமே கூட அவர் ஃப்ரெண்டு யாராவது கட்சி ஆரம்பித்தாருன்னா அதன் மூலமாக அவர் காய்களை நகர்த்தலாம், சொல்ல முடியாது. அவர் அவர் ஆரம்பிக்காத அவருடைய ஃப்ரெண்டு ஆரம்பிக்கிறார் வச்சுக்கோங்க.
யாரு
யாரோ ஒருத்தர் அவர் ஃப்ரெண்டு யாரோ ஆரம்பிக்கிறாரு, எக்ஸ்ஆர் ஒய் ஆரம்பிக்கிறார் வச்சுக்கோங்களேன்.
அதை வச்சு இவர் என்ன பண்ண முடியும்?
இல்லை இல்லை அந்த கட்சி திமுகவோட சேரும். இவர் அதுக்கு பின்னாடி இருந்து பாதுகாப்பு கொடுத்து அதை வளர்க்கறதுக்கான முயற்சிகள் இறங்குவார்.
இல்ல ஓபிஎஸ்க்கு தானே செல்வாக்கு. ஓபிஎஸ் வேற ஒரு கட்சிக்கு ஓபிஎஸ் ஆதரவு கொடுத்தா அதுக்கு செல்வாக்கு.
ஆமாம், இல்லைங்க, அதில் அவர் அதில் அவர் இருப்பாருங்க. அந்த கட்சிக்கு முழு ஆதரவாளராக அவர் இருப்பார். அந்த கட்சியில் சேர மாட்டார். ஏன்னா அந்த கேஸை வந்து வெற்றி பெறணும்னா இந்த இன்னொரு கட்சின்னு போயிட்டாருன்னா, அதில் உறுப்பினர் ஆகிட்டாருன்னா இந்த கிளைமை வந்து போயிடும்.
ம்.
இந்த கிளைம் போயிடும்.
மேபி பண்ருட்டியார் தலைமையில ஒரு கட்சி ஆரம்பிக்க வச்சு.
அதிமுகவில் ஒருங் ஒருங்கிணைத்த ஒருங்கிணைப்பாளர்ன்ற கிளைம் போயிடும். இப்போ வேற யாராவது ஒருத்தரை வந்து ஒரு ஒரு மாதிரி தலைவராக போட்டு ஒரு கட்சியை ஆரம்பித்து அது திமுகவோட கூட்டணியில் வச்சு அதுக்கு முழு ஃபுல் சப்போர்ட்டாக அவர் பண்ணிட்டு இருப்பார் அப்படின்றதான் பொதுவான எதிர்பார்ப்பு.
ம். ம்.
இல்லை இந்த கேஸ் எப்படி வேணால் போட்டோம், நம்ம ஒன்ஸ் ஃபார் ஆல் இதான் நம்மளுடைய கடைசி பேட்டில் இபிஎஸ் ஒழிக்கிறதுக்கு, அதனால் நம்மளே வந்து நம்ம தலைமையிலேயே ஆரம்பித்து நம்ம வந்து திமுகவோட கூட்டணி வச்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கும் அவர் போகலாம், சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அவரை கேட்டால் இந்த கூட்டணிகள்லாம் இல்லைங்க, நலம் நலம் விசாரிக்க போனங்க, துக்கம் விசாரிக்க போனங்கள்லாம் சொல்கிறாரு. ஆனால் அதையும் தாண்டி இதில் ஒரு பாலிடிக்ஸ் இருக்குன்றதான் என்னுடைய கருத்து. அது எதுவுமே இல்லாத இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் உடைய நோக்கம் வந்து இபிஎஸ் வீழ்த்துறது. அதுக்கு அவர் எந்த எல்லைக்கு வேணால் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டார். அதுதான் பாயிண்ட்.
இப்போ ஓபிஎஸ் வெளியில வந்தது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இந்தியா கூட்டணியில இருந்து?
அவருக்கு நல்லது. அவர் கடைசி நேரத்தில் க நேரத்தில் கழுத்து பிடிச்சி தள்ளினாங்கன்னா அவர் எங்கே போவார்? அவர் இபிஎஸ் பேச்சை கேட்டு கடைசி நேரத்தில் சேர்க்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
உள்ஒதுக்கீடு கொடுத்தாலும் ப்ராப்ளங்க. பாஜக அணியில் இருந்துட்டு உனக்கு உள் ஒதுக்கீடு அப்படின்னா கூட பாஜகவுக்கு பத்து சீட் கொடுப்பாங்க, ரெண்டு சீட்டு ஓபிஎஸ் கொடுக்குறாங்கன்னா கூட அந்தவே பிரச்சனை.
ம். ம்.
அந்த ரெண்டு சீட்டில் ஏடிஎம்கே வேலை செய்ய மாட்டான், அவன் தோப்பாங்க. எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல்? அதனால் இபிஎஸ் இருக்கிற சகவாசமே வேண்டாம், அந்த ஏரியாவே வேண்டான்னு அதிமுகவை கைப்பற்றணும், இபிஎஸ்ஸை வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம ஒரு ரூட் தனியாக எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இதை நகர்த்துறார், காய்களை நகர்த்துறார் ஓபிஎஸ்.
ம், ம், ம். பாஜகவே ரொம்ப
அவர் அந்த மாதிரி அவருடைய கேரக்டருக்கு வந்து இந்த மாதிரி தைரியமாக இறங்கி நகர்த்துறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதில் எவ்வளோ தூரம் அவர் ஸ்டடியாக இருப்பாருன்னு பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ம். பாஜக ரொம்ப நம்பினாரு,
ரொம்ப நம்பினார், கவுத்து விட்டாங்க.
கைவிட்டது ஏன்? அவர் பாஜக எந்த எந்த தீங்குமே செய்யலையே, எந்த
அவருக்கு இவருக்கு வந்து இவரை விட எடப்பாடி அவங்க முக்கியமாக நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் கட்சி ஆர்கனைசேஷன் கையில் வச்சிருக்கு.
எடப்பாடி கூட கூட்டணி முடிச்சிட்டு போனாரு சார், இவர் தீங்கே செய்யலையே.
இல்லை, இவர் ஒன்றுமே செய்யலை. ஆனால் எடப்பாடிக்காக பயந்து எடப்பாடி கையில் ஆர்கனைசேஷன் வச்சிருக்காரு, ஒரு அமைப்பு ரீதியாக அவர் கையில் வச்சிருக்காரு.
அது ம்.
அந்த அமைப்போ கையில் இருக்கிறது நமக்கு பெட்டர் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க. என்ன இருந்தாலும் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு, பத்தொம்போது பர்சன்ட் ஓட்டு அவர் கையில் வச்சிருக்காருல்ல, அது பாஜக தனக்கு அவர் தான் வேணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது ஓபிஎஸ்க்கு ஒன்றும் இல்லை, இவராவது அமைப்பை கையில் வச்சிருக்காரு, பதினெட்டு பர்சன்ட் ஓட்டை கையில் வச்சிருக்காருன்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இது வரப்போகிற எலெக்ஷனில் அவருக்கு விழுமான்னு டவுட்டு தான் எடப்பாடிக்கு. கூட்டணி யாருமே சேர மாட்டேன்றாங்க, பாஜக அதிமுக கூட்டணியில் யாரும் சேர மாட்டேன்றாங்க. எடப்பாடி வந்து சவுத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு இம்பேக்டை உண்டு பண்ணுவார். அவர் வந்து அதிமுகவுக்கு நேர் எதிராக இருந்தார்னா, இபிஎஸ்க்கு எதிராக இருந்தார்னா நிச்சயமாக எங்கே எந்தெந்த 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 இடங்கள் அதிமுக போட்டி போடுதோ அங்கெல்லாம் வந்து அது அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம், ம். ம்.
சவுத்தில் வந்து கண்டிப்பாக டெல்டாலையும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த இந்த பயணம்ன்றது ஓபிஎஸோட அந்த பயணம்ன்றது இந்த தொடக்கம் வந்து பாஜகவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஸோ இந்த அதிர்ச்சியிலேருந்து நம்ம வந்து ஓபிஎஸ்ஸை சரி பண்ணி கூட்டு வரலான்னு ஒரு முயற்சி நடக்குது பாஜகவில். அதுக்கு இவர் ஈல்டாக மாட்டாருன்றது பொதுவாக பேச்சு. டிசம்பர் வரையும் இதே காலத்தை தள்ளுவார்னு, டிசம்பருக்கு மேலே திமுக அணின்னு முடிவெடுப்பாரான்றது அப்போ தான் தீர்மானிக்க முடியும். தனி கட்சியாக அதை வந்து தனி கட்சி ஆரம்பிப்பாரா, போய் திமுக அணியில் இணைவாரானா, அவருடைய நோக்கம் வந்து இபிஎஸ்ஸை வீழ்த்தணும், அதிமுக வீழ்த்தணுன்றது இருக்கிறப்போ அதுக்கு எது வந்து ஒரு பலமான ஒரு கட்சி, அதிமுக வீழ்த்துற கட்சி எது, நம்ம அது கூட சேரலான்ற எண்ணம் வரும்போது திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இப்போ யாரும் சொல்ல மாட்டாங்க, இப்போல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. தேர்தல் நெருக்கத்தில் தான் வந்து ஓபிஎஸ் வந்து இந்த விஷயங்களெல்லாம் ஓப்பன் பண்ணுவார். ஆக்சுவலாக
இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஓபிஎஸ் உடைய மெசேஜை பார்க்கல, அவருக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்றது தமிழ்நாடு பாஜக தலைவரா அவரு முடிவு எடுத்திருப்பாரா அல்லது மேலிடத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்கு?
மேலிடம் எடப்பாடி வந்து மேலிடத்தில் சொல்லி அங்கேருந்தான் இவர் முடிவு எடுத்திருக்க மாட்டார்.
அமித்ஷா மோடியும் ஓகே.
பிஎம் ஆஃபீஸ் தானே அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் தயார் பண்ணுறாங்க.
ஓகே.
யார் உங்களை வரவேற்கணுன்ட்டு லிஸ்ட்டை ஓகே பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஎம் ஆஃபீஸ் தான் ஓகே பண்ணுவாங்க.
ம், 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 ம்.
அவங்க அவங்களுக்கு அமித்ஷா சொல்லியிருப்பார், வேண்டாம் இந்த வாட்டி பார்க்க வேண்டாம், எடப்பாடி ரொம்ப கோச்சிப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம். ம்.
அதனால் பிஎம் ஆஃபீஸில் பேரை சேர்த்துருக்க மாட்டாங்க, அவ்வளோதான். இவரை வரவேற்கிற பட்டியலில் இவர் பேரை எடுத்துகிட்டு இருப்பாங்க.
ம், ம். ம். மீண்டும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஓபிஎஸ் பாஜக கூட்டணிக்கு போக?
அவருக்கு வந்து தூண்டில் போட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ நேற்று கூட என்ன சொல்லியிருக்காங்க, தமிழிசை அந்த ஏதோ வெற்றிகரமான பயணம் போயிட்டார் எடப்பாடி, அதனால் விருந்தெல்லாம் வச்சுருக்காங்க நயினார் நாகேந்திரன் வீட்டில்.
ம்.
சவுத்தில் இன்னும் பெரிய கூட்டம்லாம் அவர் கூடவே இல்லை, ஆனால் வெற்றிகரமான பயணம்ன்றாங்க. அதாவது நாங்கள் சாப்பிட்ட விருந்து பலருக்கு ஜீரணமாகலை அப்படின்றாங்க.
ம்.
ஆக்சுவலாக ஜீரணமாகாது இருக்கிறது வந்து தமிழிசை தான். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இப்போது ஓபிஎஸ் வெளில போனதில் பதட்டப்பட்டிருக்கீங்க நீங்கள். அதனால் வந்து இந்த விருந்து சாப்பிட்டது, இந்த பயணம் வெற்றியானது, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தால் கூட எப்படியாவது ஓபிஎஸ்ஸை மறுபடியும் இழுக்கணும் அப்படின்னு தினகரனும் நினைக்கிறார். இந்த அமித்ஷா சைடு இழுக்கணும், இந்த பாஜக கூட்டணியில் இழுக்கணுன்ட்டு. ஆனால் அவருடைய எதிர்காலம் கிளியராக இல்லாத போது இபிஎஸ் வந்து அவரோட அரசியல் ஏற்றத்தை வந்து இபிஎஸ் விரும்பலை, அவர் அரசியலில் உயிர் பெற்று இருக்கிறதே இபிஎஸ் விரும்பலை, அவர் அரசியலில் வந்து கொஞ்சம் மேலே வர்றதே இபிஎஸ் விரும்பலைன்ற போது அதை நம்பி எப்படி பாஜக கூட்டணி போகிறது? பாஜக எந்த அளவுக்கு ஓபிஎஸ்க்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க? இப்போயே தெரிஞ்சு போச்சு அது கை விட்டதுலேருந்து. அதனால் அவங்கள நம்பி எப்படி போகிறதுன்ற எண்ணம் அவருக்கு அழுத்தமாக இருக்குது. அதனால் வேண்டாம். அதனால தான் பாஜக எதிர்ப்பு நிலையை எடுக்கிறார். இன்றைக்கி அதை விட்ட அறிக்கைகள்லாம் மக்கள், தமிழக மக்களுக்கு பாஜக செய்கிற துரோகங்களை வந்து பட்டியலிடுவோம்னு ஏன் சொல்கிறாருன்னா, ஏற்கனவே வந்து அவர் ச கல்வி நிதி கொடுக்காது எதிர்த்திருக்காரு, இந்த மாதிரி வக்போர்டு பில்லை எதிர்க்கிறாரு, அண்ணாமலையை வந்து ஜெயலலிதா அண்ணாமலையை பற்றி சொன்னபோது அதையும் எதிர்த்து எதிர்த்து அறிக்கை விட்டார் ஓபிஎஸ்.
ம். ம்.
அதெல்லாம் நீங்கள் சுட்டி காமிச்சிருக்காரு. அந்த தொடர்ந்து பாஜக எதிர்ப்பு நிலை, மக்கள் விரோத பா பாஜக அரசு அப்படின்ற மாதிரி, மத்திய அரசுன்ற மாதிரி அந்த பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டார். ஸோ நீங்கள் திமுக அணியில் சேர்றதுன்றது வந்து பாஜக எதிர்ப்பு நிலை எடுத்தாலே கூட திமுக அணியில் இயல்பாகவே சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை ஒட்டியுமே இந்த நிலையை எடுத்துக்க வச்சுக்கோங்க. அதே சமயம் திமுக அதிமுக தொண்டர்களை நம்ம சேர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ திமுகவோட ரொம்ப இப்போவே நெருங்கினா அதிமுக தொண்டர்கள் கொஞ்சம் விலகி போயிடுவாங்க அப்படின்னு கொஞ்சம் தமிழக அரசையும் கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்களையும் பேசுவேன்னு சொல்கிறார் ஆக்சுவலாக. அதே மாதிரி அதிமுகவை அழிவு பாதையை கொண்டு போனவங்க இபிஎஸ்ஸை அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்தையும் கையில் எடுக்கிறாரு. ஸோ இந்த மூணுத்தையும் கையில் எடுத்து பயணம் பண்ணும்போது அவர் மாதம் ஒரு தடவை எல்லாரையும் சந்திக்கும் போது அவருக்கான ஒரு ஆதரவு பெருகும். வர டிசம்பர் மாதம் வரையும் இந்த மாதிரி ஆதரவை பெருக்கிட்டு அந்த சமயத்தில் ஒரு பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்த் ஒரு மாநாடு வச்சிருக்காரு. அந்த மாநாட்டில் தன்னோட முடிவை அறிவிப்பார். அது என்ன முடிவு, பா தொண்டர்களெல்லாம் பார்த்ததுல என்ன மாதிரி நடந்தது, என்ன ஏது, எது எடுத்தால் நல்லாயிருக்கும், எந்த பாணியை க எந்த எந்த ஸ்ட்ராட்டஜியை கைப்பிடிச்சா கையில் எடுத்தால் இபிஎஸ்ஸை தோக்கடிக்க முடியும், இபிஎஸ்ஸை தோக்கடிச்சு அதிமுக கைப்பற்ற முடியும் அப்படின்ற எண்ணத்தில் தான் அவர் ஒர்க் பண்ணுவார்ன்றது என்னுடைய கருத்து.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.